வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம்பம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டியாக சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க. கணவன் மனைவி நல்லா இருந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு குழந்த இருந்தது. ஒரு ஏழு எட்டு வயசு மதிக்கத்தக்க குழந்தை. அந்த மனைவி வந்து திடீர்னு நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிட்டாங்க எதிர்பாராத விதமாக. கணவன் ரொம்ப ஒடிஞ்சு போயிட்டார். அந்த பையனும் ரொம்ப ஒடுங்கி போயிட்டான். அந்த க கணவனால் வந்து அந்த பையனை வளர்க்குறதுக்கு உண்டான இது இல்லை. அவர் வேறு வழி இல்லாமல் வேறு ஒரு கல்யாணம் பண்ண வேண்டிய நிர்பந்தமாகிடுது. சரின்னு அவர் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டார். கல்யாணம் பண்ணிட்டு இருந்தார். கல்யாணம் பண்ணி அந்த கல்யாணம் பொண்ணும் அந்த பையனை பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அப்பா வந்து கேட்டார் பையன்கிட்ட, எப்படிப்பா பழைய அம்மா எப்படி இருந்தாங்க, புது அம்மா எப்படி இருக்காங்க அப்படின்னு. பழைய அம்மா நிறைய பொய் சொல்லுவாங்க, புது அம்மா பொய்லாம் சொல்ல மாட்டாங்க, கரெக்டாக இருக்காங்க அப்படின்னு சொன்னார் அந்த பையன். உடனே அவர் ஏதோ தப்பு இருக்குது அப்படின்ட்டு உடனே என்ன அப்படியா, நான் அதிர்ச்சியாகி அம்மா அந்த அம்மா பொய் சொல்லுவாங்கன்னா என்ன பொய் சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டார். ஒன்றும் இல்லைப்பா, நான் நான் ஏதாவது தப்பு பண்ணேன்னா ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், உனக்கு ரெண்டு நாளைக்கு சாப்பாடு கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க, என்னை மிர விரட்டுவாங்க. ஆனால் எனக்கு பசி நேரம் வந்ததும், சாப்பாட்டு நேரம் வந்ததும் உடனே என்னை கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு அவங்க மடியில் உட்கார வச்சு எனக்கு ஊட்டி விடுவாங்க. அந்த அது மாதிரி இப்போ சாப்பாடு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி சொன்னவங்க அந்த அதை பொய்யாக்கி சாப்பாடு ஊட்டுவாங்க. ஆனால் இந்த அம்மா உண்மையை தான் செய்கிறாங்க. நான் ஏதாவது தப்பு பண்ணேன்னா ரெண்டு நாளைக்கு சாப்பாடு கொடுக்க கிடையாது உனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி ரெண்டு நாள் சாப்பாடு போடாமலே பட்டினியாகவே என்னை போட்டு வைக்கிறாங்க. அதனால் இவங்க சொன்னதை செய்கிறாங்க, அவங்க சொன்னதை செய்ய மாட்டாங்க அப்படின்னு அப்பாக்கிட்ட சொல்லுவார். உடனே அப்பாவுக்கு ஷாக் அடித்த மாதிரி ஆகிடும். உடனே ரொம்ப கண் கலங்கி இது பண்ணி உடனே அழைச்சிட்டு போய் மகனை அழைச்சிட்டு போய் ஹோட்டலில் நல்ல ஹோட்டலில் நிறைய சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்து அப்படியே இட்டு வந்தார். அம்மாவுக்கு நிகர் அம்மா தான். அம்மாவை மிஞ்ச யாராலுமே முடியாது. தெய்வம்னா அதான் மாதா பிதா குரு அப்புறம் தான் தெய்வமே. தெ தெய்வத்தை முதன்மையாக நிற்கிறது அம்மா தான். அம்மாவை யாராலும் மிஞ்ச முடியாது. அதனால் அம்மாவை இழந்தவர்கள் ஒரு பாக்கியசாலிகள்லாம் சொல்ல முடியாது, துரதிருஷ்டசாலிகள் தான். அம்மா இருக்கிற வரைக்கும் வாழ்க்கை எல்லோருக்குமே சுகமாக இருக்கும். அம்மா இல்லைன்னா வாழ்க்கை சுகம் இல்லாமல் தான் இருக்கும். நன்றி, வணக்கம்.